மிகவும் சாபக்கேடான ஒரு வருடம். மிகவும் சாபக்கேடுனா மிகவும் சாபக்கேடான ஒரு வருடம் பிக் பாஸுக்கு. உள்ளே வந்தவங்களும் சரியில்லை, நடத்துகிறவங்களும் சரியில்லை, அதை நடத்தணும்னு இவங்க பிளான் பண்ணுற டைமும் சரியில்லை. வருஷ வருஷம் இப்படியெல்லாம் ஒரு இது கிடையாது. ஆல்ரெடி வந்து தரதட்டி கிடைக்கிறதுல ஏதாவது ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்துடாதா அப்படின்னு வந்து பால் டாஸ்க்கு, டால் டாஸ்க்கு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பொம்மை டாஸ்க் வச்ச அன்னைக்கு மழை வந்துடுது. ரெண்டாவது நாள் மழை, ஏதோ புயல் சொல்லியிருக்காங்களாம் சென்னையில். நாளைக்கு என்ன கதைன்றது தெரில. இன்றைக்கி இப்போ மழை அடிச்சிச்சுன்னா நாளைக்கு எங்கள் மழை தான். இந்த மாதிரி ஒரு சீசனை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இப்போ கூட உள்ள பார்த்தீங்கன்னா டால் டாஸ்க்கு ஏதாவது ஒரு விஷயங்கள், இந்த பொம்மை டாஸ்கில் ப்ரோமோவில் இது வந்துடும் அது வந்துரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க டைமில் உள்ளே உட்காந்து ஆயாயோ மெனினி மலாயோ லமினி நமனனிஞ்சு நெமனிஞ்சு அப்படின்னு பாட்டு பாடி கொள்கிறாங்க. நல்லா தான் பாடுறாங்க. ஆனால் இந்த பாட்டு பார்க்கணுன்னா நாங்கள் இப்போ சூப்பர் சிங்கர் ஜூனியர் நடக்குது, அதை பார்த்துட்டு போயிடுவோம்ல, எங்களை ஏன்டா அப்படி கொலை பண்ணுறீங்க அப்படின்னு பல பேரும் கேட்குற மாதிரி தான் உள்ள இருக்குது. பாட்டு பாடி கொள்கிறாங்கன்னு பார்த்தா வைக்கிற டாஸ்க்கும் பயங்கரமான டாஸ்க்காக இருக்குது. காலையில் அப்படி ஒரு டாஸ்க்கு, அதுவும் வாயால் வடை சொல்கிற டாஸ்க்கு. இங்கே அப்படி ஃபன்னாக சொல்கிறாங்க. ஷாண்டாவா, இந்த வீட்டுக்குள்ளே யார் பெஸ்ட் பேர்னு நினைக்கிறீங்க? டேய் டேய் டேய், நீங்களே உருவாக்கி விடுவீங்களா? நீங்களே அப்புறம் இது பண்ணுவீங்களா? நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல மக்களே? எப்படி பிளான் பண்ணுறாங்க பாருங்கள் விஜய் டிவி. அந்த காலத்துலேருந்தே நீங்கள் இந்த வேலையில் சூப்பராக பண்ணுவீங்க. இப்போ வந்து டாக்டரேட் பட்டமெல்லாம் வாங்கியிருப்பீங்க. ஜாக்லின் உள்ளே இருக்க வரைக்கும் கவலை இல்லை நமக்கு, ஏன்னா இந்த கண்டென்ட்டில் ரொம்ப உதவி பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க. ஜாக்லினை பொறுத்தளவுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு தட்டி கேட்குற இடத்துல அவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு ப்ரோமோ தான் இப்போ வந்திருக்கு. ஜாக்லினை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க. ஆமாம், நம்புங்க, நம்புனாதான் உங்களுக்கு சோறு பார்த்துக்குங்க, இல்லைன்னா பட்னியாக கடன் சாக வேண்டியதான் நீங்கள். ஜாக்லினை எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ டார்கெட் பண்ணுறது யாரு? யாரு பார்த்துருப்பீங்க ப்ரோமோவில். இவங்க சௌந்தர்யா வெளியே போய் கொடை பிடிச்சி உட்காந்துருந்தாங்கல்ல, முத்துக்குமரன் வந்து கொடை பிடிச்சிட்டு இருந்தார்ல, நீ போ முத்து நான் பார்த்துக்கிறேன். ஏன் முத்துக்குமரன் கொடை பிடிச்சி நின்னா என்ன? ஏன் நீங்கள் பார்த்துக்கிறீங்க? ஆஹா, ஒரு ஆள் வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குற இடத்துல அந்த இடத்துல நீங்கள் ஸ்க்ரீன் ஸ்பேஸில் இருக்கணும். வெளியே இருக்க எங்களுக்காக எங்கள் நாக்க கூட கண்டுபிடிச்சிடறமே இதை. இவ்வளோ கேவலமான ஆட்டம் ஆடுவீங்க. அன்சிதாக்கும் உங்களுக்கு ஏன் ஆகலை? நீங்கள் டீல் பேசின விஷயம் அன்சிதாக்கு பிடிக்கல. நீங்கள் நேராக போய் உட்காந்து பேசுங்க. பக்கத்துலேயே விட மாட்டாங்க அன்சிதா. ஏன் தெரியுமா? அன்சிதா அதை விட தலக்கணம் பிடிச்சாளாக இருக்காங்க. ஸோ இங்கே என்ன நடக்குது?
Best of the worst. அந்த வஸ்ட்டாக இருக்க கேஸ் சினாரியோவில் யாராவது பெஸ்ட்டாக இருப்பாங்களான்னு தேடல், அதுதான் இந்த சீசனாக இருக்குது. இதில் யாரோ ஒரு சில ஆட்கள் வந்து இண்டிவிஜுவலாக விளையாடுறன்ற பேரில் இருக்காங்க. முத்துக்குமரனுக்கு இப்போ வர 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 நெகட்டிவிட்டி சாச்சனானாலையும் மஞ்சரினாலையும் வந்துருமோ அப்படின்னு நமக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நான் பாட்டு பாட போகிறேன். ஐயா ஐயா மினிக்கி அம்மா டிமிக்கி. என்ன என்ன டென்ஷன் ஆகுதா? லைவை பார்க்காம நீங்கள் பிச்சு பட்டு ஓடிடுவீங்க, பேக் அடிச்சுட்டு வீடியோ பார்த்துக்கலான்னு. நான் அப்படி ஓட முடியாதுல்ல. பார்த்து டங்கு வரலாம் அந்து போய் கிடக்கு, காது டங்கு வரலாம் அந்து போய் கிடக்கு. நேற்று வீசும் டிசைல் அப்படின்னு பாட்டாங்க, ஆட ஆரம்பித்தாங்க. நல்லா தானே போகுது அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் இருக்குது காமெடி. இந்த சௌந்தர்யாலாம் ஃபன்னு நினச்சி பண்ணுற விஷயங்கள் இருக்கே, தாங்கலை, மனசு தாங்கலை. இது காதல் ஜோடியை வேற. இந்த ப்ரோமோவில் என்ன இருக்குது? யார் காதல் ஜோடி, யார் இது, யார் அது? ஐயோ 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 ஐயோ, வாயாலேயே வடை சொல்கிறாங்க மக்களே, வாயாலேயே வடை சொல்கிறாங்க. ஏதாவது பண்ணி தொலைங்களேன்டா. ரிவ்யூ பேர பண்ணுறோம் இதை.